அன்புள்ளம் கொண்ட துலா ராசி அன்பர்களே, துலா ராசின்றது காலபுருஷ தத்துவத்துல 7வது வீடா இருக்கு. இந்த ராசிக்கு அதிபதி சுக்கிரன். பொதுவாக அந்த ராசிக்காரங்க வந்து இந்த ராசிக்கு சிம்பல் பார்த்தீங்கன்னா தராசு இருக்கும். அதனால எதையுமே எடை போட்டு செய்யறது நல்லவங்க. கொஞ்சம் செலவுல வந்து அதிகமா இருக்க மாட்டாங்க. செலவு பண்ணாம சிக்கனமா இருக்கேன் அப்படின்னு சமயங்கள் அது கஞ்சத்தனமா கூட தெரியும். அதனால எந்தெந்த விஷயங்கள் அவங்க சிக்கனமா இருக்கிறது நல்லதுதான். அதை வந்து சிக்கனம்ன்றதுக்கு ஒரு எல்லை இருக்கு. அதை தாண்டும் போது கஞ்சன் அப்படின்ற பேர் கிடைச்சிடலாம். அதனால எந்த இடத்துக்கு செலவு பண்ணணுமோ அந்த இடத்துக்கு செலவு பண்ணி, எந்த இடத்துல கட்டுப்படுத்தணுமோ அந்த இடத்துல கட்டுப்படுத்துறது நல்லது. நான் உங்களுக்கு குறையா சொல்லலை. இது வந்து அண்டர்ஸ்டாண்டிங் உங்களுக்கு நல்லா இருக்கும். உங்களுக்கு நான் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. நல்ல புத்திசாலிகள். அது மாதிரி நல்லா எதை நீட்டாக இருக்கும், ட்ரெஸ் சென்ஸ் நல்லா இருக்கும், இல்லை நீட்டாக இருக்கணும்னு நினைப்பாங்க. செய்கிற வேலைகளை அப்படியே ரொம்ப அப்படி கரெக்டாக பங்க்சுவலாக கரெக்டாக செய்யணும் அப்படின்னு நினைப்பாங்க. பர்ஃபெக்டாக செய்யணும்னு நினைப்பாங்க. பர்ஃபெக்ஷனை நோக்கி போகணும் அப்படின்னு நினைப்பாங்க. பொதுவாக வந்து இது மாதிரி வாக்குவாதங்கள் அதிகமாக ஈடுபட மாட்டாங்க. ஈஸியாக வந்து அதுல இருந்தெல்லாம் வந்து விட்டு கொடுத்து போயிடுவாங்க. வாக்குவாதங்களை ஈடுபட மாட்டாங்க. அதெல்லாம் வந்து உங்களுடைய பாசிட்டிவ் பாயிண்ட்ஸ். ஸோ இந்த மாதம் ஆகஸ்ட் மாதம் இந்த துலா ராசி எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா உங்களுக்கு நல்ல சாதகமான ஒரு காலகட்டமாக இருக்கு. தொழில்லையும் சரி, பண வரவுலையும் சரி, உங்களுடைய முயற்சி எல்லாத்துக்குமே வந்து நிச்சயமா வளர்ச்சி கிடைக்கக்கூடிய ஒரு மாசமா இந்த மாசம் இருக்கு. புதன் வந்து தொழில் ஸ்தானத்துல இருக்கார். அது மட்டும் இல்ல, அவர் வக்ரமா இருந்த நிவர்த்தி ஆறுது. ஸோ அதனால மார்க்கெட்டிங்ல இருந்தாலும் சரி, பிஸ்னஸ்ல வியாபாரம் அது மாதிரிலாம் இருந்ததுன்னா அது மாதிரியான விஷயங்கள்ல இந்த நல்ல வாய்ப்புகள், புதிய வாய்ப்புகள், நல்ல வாய்ப்புகள்லாம் இந்த மாசம் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறையா இருக்கு. ஆனா கொஞ்சம் செலவு மட்டும் கொஞ்சம் அதிகமாகலாம். செலவு வந்து ஏன்னா 12ல வந்து உங்க 2ஆம் வீட்டு அதிபதி செவ்வாய், அவர் 12ல இருக்கிறதுனால செலவு அதிகமா இருக்கலாம். குடும்பத்துல வந்து அமைதி இருக்கும். ஏற்கனவே உள்ள தடைகள் எல்லாமே, குடும்பத்துல இருந்த பிரச்சனைகள் எல்லாமே நீங்கும். கல்வி பயிலும் மாணவர்கள் ஏதாவது தாமதங்கள் ஏற்படலாம். சனி வக்ரமா இருக்கிறதுனால ஏதானும் கொஞ்சம் ஏதானும் சின்ன சின்ன தடங்கல்கள் ஏற்பட்டு அதுக்கப்புறம் நல்லா பண்ணலாம். அது மாதிரி வந்து சனி வக்ரமா இருக்காரு உங்களுக்கு வந்து 6வது வீட்டுல. இதனால வெளிநாட்டு வாய்ப்புகள் வந்து அது எல்லாம் பிளான் மாறலாம். வெளிநாட்டுக்கு போகக்கூடிய அந்த பிரச்சனைகள்ல ஏதாவது சேஞ்சஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் இந்த மாசம் நிறையா இருக்கு. நீங்க வந்து கொஞ்சம் தள்ளி போகலாம், ஏதாவது கொஞ்சம் டிலே ஆகலாம். அதுல வந்து அது சின்ன சின்ன சிக்கல்கள் உருவாகி சரியாயிடும், கவலைப்பட வேணாம். சின்ன இது வந்து நீங்க அவங்க நெகட்டிவா சொல்ல சின்ன சின்ன சிக்கல்கள் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றத நான் சொல்றேன். தாமதம் ஏற்படலாம், அவ்வளவுதான். உங்களுக்கு ஃபெயிலியர் ஆகாது, தாமதம் ஏற்படலாம். அது மாதிரி வந்து வேலையில இருந்தாலும் சரி பதவி உயர்வு கிடைக்கும். பிஸ்னஸ் பண்ணிருந்தாலும் அது வந்து வியாபாரம் பெருகும், நல்ல வருமானம் கிடைக்கும். இதெல்லாம் இந்த மாதம் வந்து உங்களுக்கு நடக்கூடிய இருக்கும். உங்களுக்கு திட்டம், உங்களோட பிளான் படி வந்து எல்லாமே சக்ஸஸ் ஆகும். உங்களுடைய பிளான் படி இது பண்ணி முயற்சி பண்ணக்கூடிய எல்லாமே சக்ஸஸ் ஆகும். அது மாதிரி வந்து நீங்கள் எல்லாரும் டீம் ஒர்க்குன்னு சொல்லுவாங்க. ஆஃபீஸில் இருந்தீங்கன்னா டீம் ஒர்க் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி எல்லாரோடையும் சேர்ந்து செய்யக்கூடிய எல்லா விஷயங்களும் நிச்சயமா நல்ல பலன் கொடுக்கும். ஒரு சில பேருக்கு வந்து வீடு, வாகனம், சொத்து வாங்குறது இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கலாம். குடும்பத்துல நல்ல மகிழ்ச்சியான தருணங்கள் ஏற்படும். அது மாதிரி மாணவர்கள் வந்து ஒரு சில படிக்கிறவங்களுக்கு ஒரு சில தடைகள், ஏன்னா 5ல வந்து உங்களுக்கு ராகு இருக்கு. அதனால மாணவர்களுக்கு சின்ன சின்ன தடைகள் வரலாம், மற்றவங்க இடைஞ்சல் வரலாம். படிக்கலான்னு உட்காரும்போது அப்பதான் ஏதாச்சும் ஒரு தொல்லை வரலாம். ஸோ இதை வந்து அதை தாண்டி நீங்க ஜெயிக்கணும் அப்படின்னா நீங்க முயற்சியை விடாம இருந்தீங்கன்னா கண்டிப்பா ஜெயிக்க முடியும். அது மாதிரி வந்து கல்யாண சம்பந்தமான முயற்சிகள் வந்து சக்சஸ் ஆகும். வீட்டுக்கு வந்து புதிய உறவுகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால கல்யாண சம்பந்தமான விஷயங்கள் சக்சஸ் ஆகும். நீங்க வீட்டுல வந்து சுப நிகழ்ச்சிகள் நிறைய நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அது மாதிரி வந்து ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கொஞ்சம் கவனமா இருக்கணும். வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள், எலும்பு சம்பந்தமான பிரச்சனைகள் வரும், மன அழுத்தம் வரும். அது மாதிரி வந்து தியானம், யோகா இதெல்லாம் பண்றது நல்லது. நீங்க எங்கேயானும் வேலை சம்பந்தமாவோ பிஸ்னஸ் சம்பந்தமாவோ உங்களுடைய பிரயாணங்கள் எல்லாமே சக்சஸ் ஆகும். ஸோ இதெல்லாம் இந்த மாதம் உங்களுக்கு நடக்கக்கூடிய பயன்களா இருக்கு. இந்த மாதத்துல உங்களுக்கு நல்ல முக்கியமான நாட்களை சொல்றேன், குறிச்சு வச்சுங்க. இதெல்லாம் சுப நாட்கள். ஆகஸ்ட் மாதம் 3ஆம் தேதி, 6ஆம் தேதி, 10ஆம் தேதி, 15ஆம் தேதி, 18ஆம் தேதி, 21ஆம் தேதி, 24ஆம் தேதி, 28ஆம் தேதி இதெல்லாம் உங்களுக்கு சுபமான நாட்களா இருக்கு. இந்த மாசத்துல சந்திராஷ்டமம் வரக்கூடியது ஆகஸ்ட் மாசம் 16ஆம் தேதியிலேருந்து ஆகஸ்ட் மாசம் 18ஆம் தேதி வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்கு. ஸோ சந்திராஷ்டம நாட்கள்ல முக்கியமான காரியங்களை தவிர்த்துருங்க, வாக்குவாதங்களை தவிர்த்துருங்க. அன்னைக்கு அந்த ஆன்மீகத்திற்கு அந்த காலங்களில் நீங்க செயல்படுறது நல்லது. அன்னைக்கு காலம்புற வேலைக்கு போகும்போது வீட்டை விட்டு கோயிலுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் வேலைக்கு போங்க. சாயந்தரம் வரும்போது வேலையிலேருந்து வரும்போது கோயிலுக்கு போயிட்டு அப்புறம் வீட்டுக்கு வாங்க. இது மாதிரி பண்ணீங்கனாலே முக்கால்வாசி பிரச்சனைகள் இல்லாமல் சுமூகமாகவே அந்த காலங்களை நம்ம கடந்துடலாம். இது மாதிரி இதை மட்டும் பண்ண, இது மாதிரி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நீங்கள் வந்து விநாயகர், துர்க்கை இதை வழிபடுறது நல்லது. ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமஹா அப்படின்னு சொல்லி டெய்லி வந்து ஒரு 11 தடவை சொல்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அன்னதானம் பண்றது நல்லது. அது மாதிரி வந்து கஷ்டப்படுறவங்க உதவி பண்றது நல்லது. இந்த மாசத்தை பொறுத்தளவுல யாராவது கல்வி சம்பந்தமா யாருக்கானும் உதவி தேவைப்பட்டதுன்னா அதை செய்யறது நல்லது. புஸ்தகங்கள் வாங்கி கொடுக்கறது, ஃபீஸ் கட்டுறது, அது மாதிரி பண்றது நல்லது. நவகிரக வழிபாடு, சனி பகவானை வழிபடுறது, இது எல்லாமே உங்களுக்கு வந்து எல்லா பிரச்சனையும் குறைக்கும் தான். அதெல்லாம் நம்ம பண்ணலாம்.
அது மாதிரி மரம் நடுறது வந்து இந்த மாசத்துல செஞ்சீங்கன்னா மன அமைதி கிடைக்கும். எங்கேயாலும் வந்து மரம் கண் வாங்கி மரம் நட்டு வளர்க்கறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க. இதெல்லாம் வந்து நம்ம தான தர்மங்கள் அடிப்படையில் வரும். ஸோ இதுக்கு வந்து நான் செஞ்சேனே, எனக்கு சுவாமி இப்படி செய்யலையேன்னு சொல்லி ஒரு வியாபாரம் பேச வேண்டாம் சுவாமி கிட்ட. இதெல்லாம் வந்து நமக்கு வந்து நம்மளுடைய கடமை அப்படின்னு அப்பா அம்மாவுக்கு எப்படி செய்யறது கடமையோ அது மாதிரி நம்ம சுவாமிக்கு செய்யறது நம்மளுடைய கடமை. சுவாமி அது மாதிரி வந்து சுவாமிக்கு உங்களுடைய கடமைகள், அது மாதிரி கஷ்டப்படம் கொடுக்கறது நம்மளுடைய கடமை. இப்படிதான் இந்த உலகம், இந்த சமூகம் செயல்படுறது. ஸோ இந்த மாதிரி செயல்பட்டீங்கன்னா இது நிச்சயமா வந்து வேற விதத்துல உங்களுக்கு பலன் கொடுக்கும். மனசு வந்து ப்ராடாகும். நல்ல வெளிலேருந்து வரக்கூடிய சக்திகளை யூஸ் பண்றதுக்கு மனசு ப்ராடாகும். ஸோ அது மாதிரி நல்ல மனசு வந்து ரொம்ப பரந்த மனசா இருக்கும். எதையுமே திங்க் பிக், எதையுமே நல்லா பெருசா திங்க் பண்ணுவீங்க. கஷ்டத்துல உங்களுக்கு வந்து ஏதான ஒரு வகையில உதவி வந்து கிடைக்கும். எல்லாத்துலேயும் வெற்றியும் கிடைக்கும், மன சாந்தி கிடைக்கும், லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கும். இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம்.